بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று இரவில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறான். இன்னும் சில நிமிடங்களில் அல்லாஹ்வுக்காக நாம் வைத்த நோன்பை நிறைவேற்றக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், ஒரு நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் உண்டு. அவன் நோன்பு துறக்கும் போது அடையக்கூடிய சந்தோஷம், அது என்ன சந்தோஷம்? நோன்பு திறக்கும் போது அடையக்கூடிய சந்தோஷம், அல்லாஹ்வுக்காக நாம் பகல் நேரத்திலே உண்ணாமல் இருந்தோம், பருகாமல் இருந்தோம், நம்முடைய உடலும் உள்ளமும் உணவை கேட்டது. ஆனால் அல்லாஹ்வுக்காக நாம் அதை ஒதுக்கி வைத்தோம். இப்போது அல்லாஹ்வுக்காக நாம் நோன்பு திறக்கப் போகிறோம், நாம் நோற்ற நோன்பை நிறைவேற்றப் போகிறோம், முழுமை செய்ய போகிறோம் என்ற சந்தோஷம். நோம்பாளிக்கு இன்னொரு சந்தோஷம், அவன் மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவன் அடையக்கூடிய சந்தோஷம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சந்தோஷம் நோம்பாளிக்கு என்று சொன்னார்கள். அந்த சந்தோஷத்தை நாம் அடைய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். மறுமையில் அல்லாஹ்வை நாம் சந்திக்கும் போது அல்லாஹ் நாம் நோன்பு நோற்றதற்காக நமக்கு பரிசுகளை வழங்குவான்.
அது அப்போது நாம் சந்தோஷத்தை அடைவோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோம். இனி அடுத்த ரமலானை நாம் அடைவோமா? எத்தனை பேருக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலானில் நாம் இருக்கிறோம், அடைந்திருக்கிறோம். போன ரமலானில் உயிரோடு இருந்தவர்கள் இந்த ரமலானில் இருக்கிறார்களா? எத்தனை பேர் உயிரற்று இறந்து விட்டார்கள். இந்த ரமலானில் அவர்களை நம்மால் காண முடியவில்லை. போன ரமலானில் இருந்தார்கள். இந்த ரமலானை நாம் அடைந்திருக்கிறோம். அடுத்த ரமலானை நாம் அடைவோமா? எத்தனை பேர் அடைவோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சிந்தனை, இந்த கேள்வி, இந்த ரமலானை நாம் சரியான அடிப்படையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் தயாராகி கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, இன்றைய தினத்தில் நாம் தேர்வு செய்திருக்கக்கூடிய தலைப்பு, நம்முடைய புலன்களை, உறுப்புகளை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான், ஜஅல லக்குமு ஸமஅ வல் பஸர வல் ஃபுவாத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அல்லாஹ்வே உங்களுக்கு கண்களையும் செவிப்புலன்களையும் உள்ளத்தையும் ஏற்படுத்தினான். குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, இவை அனைத்தை பற்றியும் அல்லாஹ் உங்களிடம் விசாரணை செய்ய இருக்கிறான். இந்த கண், இந்த காது, இந்த நாக்கு, அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கை, அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த கால், எல்லா உறுப்புகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் விசாரணை உண்டு. அல்லாஹ் கண்டிப்பாக உறுப்புகள் குறித்து நம்மிடத்தில் விசாரணை செய்வான் என்று அல்லாஹ் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். அன்பான சகோதரர்களே, அந்த உறுப்புகளை நாம் சரியான அடிப்படையிலே பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் அதை நாம் எப்படி விரும்புகிறானோ அந்த அடிப்படையிலே அந்த உறுப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக கை, அதை நம்ம எப்படி யூஸ் பண்றது? அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியில தான் நம்முடைய கை வேலை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கை ஒரு மனிதன் செய்யக்கூடிய விபச்சாரம். கை மூலம் ஒரு மனிதன் விபச்சாரம் செய்யலாம். கையை மூலம் எப்படி விபச்சாரம் பண்ணுவான்? கெட்ட காரியங்களை செய்வது. கெட்ட காரியங்களை ஒரு மனிதன் செய்தால் அவன் கை மூலம் செய்யக்கூடிய விபச்சாரம். அல் மந்திக் ஜினல் லிசான் அல் மந்திக், நாவு செய்கின்ற விபச்சாரம் என்ன? கெட்ட வார்த்தைகளை பேசுவது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கால் செய்யக்கூடிய விபச்சாரம், தீய இடங்களுக்கு போவது கால் செய்யக்கூடிய விபச்சாரம். இன்னல்லாஹ கதப அலா இப்னி ஆதம ஹல்லஹு மினஸ் ஜினா.
ஆதமுடைய மகன் மீது விபச்சாரத்தை அல்லாஹ் விதியாக்கி இருக்கிறான். அந்த விபச்சாரத்துல ஒரு பங்கை அல்லாஹ் அந்த மனிதன் அவன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில நேரங்களில் அவன் செய்து விடுகிறான். விபச்சாரத்தை கண் மூலம் விபச்சாரம் செய்து விடுகிறான், கால் மூலம் செய்து விடுகிறான், கரங்கள் மூலம் செய்து விடுகிறான். இப்படி மனிதன் செய்து விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த உறுப்புகளை நாம் சரியான அடிப்படையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், வலா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும் ஸஹ்ரத்தல் ஹயாத்தித் துன்யா லினஃப்தினஹும் ஃபீஹ். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், வலா தமுத்தன்ன ஐனைக, உன்னுடைய கண்களை அவர்களை நோக்கி, காஃபிர்களை நோக்கி நீ திருப்பாதே. அவங்க உலகத்துல எப்படி சொகுசா வாழ்றாங்க, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் பேணாமல், ஹலால் ஹராமை பேணாமல் இஷ்டப்படி அவர்கள் வாழுகிறார்கள், சொகுசாக வாழ்கிறார்கள். அவர்களை பார்த்து நீ ஆசைப்படாதே. அவர்களுக்கு நாம் செல்வத்தை வழங்கியிருப்பதற்கு என்ன காரணம்? அவர்களை நாம் சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதுல இருந்து அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? துனியா விஷயங்கள்ல நம்ம மற்றவங்களை பார்க்க கூடாது. மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறது, அவர்களை பார்த்து ஆசைப்படுறது, மற்றவரிடத்துல கையேந்துவது, இதெல்லாம் கை செய்யக்கூடிய தவறுகள். அடுத்த ஆள்கிட்ட கையேந்த கூடாது, அடுத்த ஆள்கிட்ட செல்வடத்துல நமக்கு ஆசையும் கொள்ளக்கூடாது. இந்த துன்யா விஷயத்துல நம்ம எப்படி இருக்கணும்? நபிகளார் சொன்ன மாதிரி தான் நம்ம இருக்கணும். குன்ஃபி துன்யா கஅன்னக கரீப், இந்த துன்யாவிலே நீ ஒரு பயணியை போல, ஒரு அந்நியனை போல இரி. அவ ஆபிரு சபீல், ஒரு வழிப்போக்கனை போல இரி. ஒரு வழிப்போக்கன் இந்த உலகத்தில் எப்படி இருப்பான்? ஒரு ஊருக்கு பயணம் மேற்கொள்கிறான், ஒரு ஊருக்கு அந்நியன் பயணமாக வந்திருக்கிறான். அவனுக்கு தேவையான எல்லா ஜாமானையும் எல்லா பொருட்களையும் அவன் எடுத்துக்கொண்டு வருவானா? அப்படி அவன் வரமாட்டான். அவனுக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்க போறோம், ரொம்ப தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்வான். அவன் அந்த ஊரிலே உலக இன்பங்கள் மீது அதிக நாட்டம் உள்ளவனாக இருக்க மாட்டான். ஏன்னா அந்த ஊருக்கு அவன் வந்திருக்கிறான்னா அவன் என்ன நினைப்பான்? இது நம்ம தற்காலிகமாக வந்த ஊர், இது நிலை இல்லை, நிரந்தரம் இல்லை. அதனால அவன் அந்த ஊரிலே அவனுடைய ஆசைகள், அவனுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே குறைந்து போய்விடும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப், இந்த உலகத்திலே நீ ஒரு அந்நியனை போல இரு. ஒரு அந்நிய ஊருக்கு, வெளி ஊருக்கு பயணம் செய்கிறானே பரதேசி, அவன் எப்படி வெளியூருக்கு சென்றால் நடந்து கொள்கிறான், துன்யாவின் மீது அவனுக்குள்ள நாட்டம் அந்நிய ஊரிலே எப்படி இருக்கிறது, அதுபோலதான் இந்த துன்யா விஷயத்திலே உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதுவெல்லாம் செல்வத்தின் மீது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதன் மீது எப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை நாம் வைக்க வேண்டும் என்பது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதுபோல் சஹாபாக்களுடைய உயர்வான குணம் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். சஹாபாக்களின் உயர்வான குணம், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மின தஅஃபுஃப். அந்த நபித்தோழர்கள் ஏழைகள், அவங்க ஏழைகள் தான். ஆனால் அவர்கள் பிற பணக்காரர்கள், செல்வந்தர்கள் அந்த சஹாபாக்களை, ஏழை நபித்தோழர்களை கண்டால் அவங்களாம் செல்வந்தர்களோ நினைப்பாங்க. ஒரு அறியாத மக்கள், தெரியாதவர்கள் அந்த நபித்தோழர்களை கண்டால் இவங்களாம் பணக்காரவங்கள, வசதி உள்ளவங்க போல, அதனாலதான் இப்படி இருக்கிறாங்க. அப்ப தன்னுடைய ஏழ்மையை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னுடைய வறுமை என்ன செய்ய மாட்டாங்க, வெளிக்காட்ட மாட்டாங்க. தன்னுடைய வறுமையை, தன்னுடைய ஏழ்மையை அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க, வெளிக்காட்ட மாட்டாங்க. அப்ப அடையாளங்களை பார்த்து தான் தெரிவாங்க. லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா, அவர்கள் மக்களிடம் வற்புறுத்தி யாசகம் கேட்க மாட்டார்கள். துனியா விஷயத்துல நம்ம அப்படித்தான் இருக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்ககிட்ட கையேந்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுடைய செல்வத்துக்கு ஆசைப்படக்கூடாது. இது நபித்தோழர்களுடைய உயர்வான பண்பு. அவங்க அடுத்தவங்ககிட்ட கையேந்த மாட்டாங்க. அவர்களை மற்றவங்க பார்த்தாங்கன்னா இவங்க பணக்காரர்கள் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே அந்த நபித்தோழர்கள் பணக்காரர்களா? ஏழைகள். ஆனா மற்றவங்க பார்க்கும்போது அப்படி நடந்துக்கிருவாங்க. இன்னைக்கு சில மக்களை பார்க்கிறோம்ல, கஷ்டப்பட்டா அது ஊரெல்லாம் சொல்றது, நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன், நான் சிரமப்படுறேன், இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நல்லடியாருடைய பண்பு இல்லை. நல்லடியாருடைய பண்பு என்ன? அவர்களை மற்றவங்க பார்த்தாங்கன்னா வசதி உள்ள ஆளு போல அப்படி நினைப்பாங்க. அந்த கண்ணியத்தை அவங்க காப்பாற்றணும். நான் ஏழை, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை என்பதை என்ன செய்யக்கூடாது, அவங்க வெளிப்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பற்றி புகழ்ந்து சொல்கிறான். தேவை இருந்தவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க.
மக்கள்கிட்ட போய் வலுக்கட்டாயமா கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்ப இவையெல்லாம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உயர்வான குணங்கள். அதுபோல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு போதனை செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய நாவை நாம் பாதுகாக்க வேண்டும். நாக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நாவின் மூலம் மனிதன் நரகத்துக்கே போயிடுறான். நாக்கு அவனை நரகத்துக்கு இழுத்துட்டு போயிருது. நரகத்துக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல ஒரு மனிதன் பேசக்கூடாத வார்த்தையை சொல்லிவிட்டால் பெரிய கலவரமே ஏற்பட்டு விடுகிறது, பெரிய பிரச்சனைகள் உருவாகிறது, இவனுக்கும் ஆபத்துகள் வருகிறது. ஏன்னா என்ன வார்த்தையை சொல்லணுமோ அந்த வார்த்தையை அவன் சொல்லல, சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லிவிடுகிறான். நரகத்துக்கு போறதுக்கு இந்த காரணம் நாக்கு தான் காரணம். நபிசல்லாஸ் அவங்க சொன்னாங்க, இந்த நாக்கு உங்களை நரகத்துக்கு அழைச்சிட்டு போயிரும். ஹல் யகுப்புன் நாச அலா மனாஹிரிஹிம் இல்லா ஹசாயிது அல்சினத்திஹிம். மக்களை அவர்களுடைய நாவுகள் அறுவடை செய்த பாவங்கள் தான், நாவுகள் செய்த அறுவடைகள். நாக்கு அறுவடை பண்ணும். என்ன நாக்கு அறுவடை பண்ணும்? நீங்க நல்லது பண்ணீங்கன்னா உங்க நாக்கு நல்லதை அறுவடை பண்ணும். நல்ல கெட்டதை பேசுனா நாக்கு கெட்டதை அறுவடை பண்ணும். நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய நாவுகள் செய்த அறுவடைகள் தான் மனிதர்களை முகம் குப்புற நரகத்திலே தள்ளுகிறது. நிறைய மக்கள் நரகத்துக்கு போறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவங்க நாக்கு தான். நாக்கு சும்மா இருக்க மாட்டேங்குது. இந்த நாக்கு பாத்தீங்கன்னா பேசக்கூடாத வார்த்தையை பேசுது. நாம் பெரியவன் நாம் பெரியவன் சொல்லி பெருமை அடிக்குது. நாம் பெரிய ஆளுங்கிறத அதை வெளிப்படுத்தி காட்டுகிறது. இந்த மாதிரி யாரெல்லாம் அகந்தையை வெளிப்படுத்துவாங்களோ, நாம் பெரிய ஆளுங்கிறத வெளிப்படுத்தி பேசுவாங்களோ, பிறரை குறைபடுத்தி சொல்வார்களோ, பிறருடைய மானத்தோடு விளையாடுவார்களோ, பிறரை பற்றி புறம் பேசுவார்களோ, பிறரை பற்றி அவதூறு பேசுவார்களோ, இந்த நாவின் மூலம் பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுவார்களோ, அவங்களா அந்த நாக்கு அவங்களை எங்க கொண்டு போகுது? எங்க கொண்டு போகுது? நரகத்துக்கு கொண்டு போகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அந்த நாக்கை நாம் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஈமானுடைய அடையாளம் என்ன? ஒரு மூமினுடைய பண்பு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் ஃபல் யகுல் ஹைரன், பேசினால் நல்லதை பேசட்டும், அவுலி யஸ்முத், அல்லது வாய் மூடி மௌனமா இருக்கட்டும்.
நபிகளாருடைய கட்டளை. பேசுனா நல்லதை பேசுங்க, இல்லையா வாயை மூடி மௌனமாக இருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இதை யாருடைய பண்போடு சொல்லியிருக்கிறாங்க? அல்லாஹ்வை மறுமை நாளை நம்புனா. நீங்க அல்லாஹ்வை நம்புறீங்களா? மறுமை நாளை நம்புறீங்களா? அப்ப வாயை மூடி இருங்க, அல்லது நல்லதை மட்டும் பேசு. பேசுனா நல்லதை மட்டும் தான் பேசணும். நிறைய பேர் இது விளையாட்டு தானே விளையாட்டு தானேன்னு சொல்லி ஒண்ணுமில்லாத பல விஷயங்களை பேசுவாங்க. கடைசியில் அது கொண்டு போய் எங்க நிப்பாட்டும்? அவங்கள நரகத்துல கொண்டு போய் நிப்பாட்டும். அந்த பேச்சு, தேவையற்ற பேச்சுகள் தான் அதிகமாகி அதிகமாகி பாவத்துல கொண்டு போய் நிப்பாட்டும். ஆனா நல்லதை பேசுனா பிரச்சனையே கிடையாது. நல்லதை பேசுனா அது எப்பொழுதும் நன்மை தான். அது மாதிரி நல்ல வார்த்தைகள், ஒரு மனுஷனை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அதெல்லாம் நம்ம பேசலாம். ஒரு ஆளை பார்க்கிறோம், நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, இப்படி அவரை சந்தோஷப்படுத்துற மாதிரி தான் நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வரணும். இது தர்மம், இதுவும் நல்லது. நம்முடைய வார்த்தைகள் என்றைக்கும் பிறரை காயப்படுத்திடக்கூடாது, அடுத்தவங்களுடைய மனதை நோவினை செய்து விடக்கூடாது. நபிசல்லாஸ் அவங்க சொன்னாங்க, இத்தகுன் நார வலௌபி ஷிக்கி தம்ரத்தின், ஒரு பேரித்தம்பலத்தின் ஒரு பகுதியை கொடுத்தாவது, பேரித்தம்பலத்தில் ஒரு பகுதியை கொடுத்தாவது நரகத்தை விட்டு உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். ஃபமல்லம் யஜித், அந்த பேரிச்சம்பழம் துண்டு கூட உங்களுக்கு கிடைக்கலையா, ஃபபி கலிமத்தின் தய்யிபா, நல்ல வார்த்தையை சொல்லுங்க. என்ன சொன்னாங்க? நல்ல வார்த்தை, அழகான வார்த்தையை சொல்லியாவது நரகத்தை விட்டு உங்களை காத்து கொள்ளுங்கள். நல்ல வார்த்தை. ஒரு மூமினை பார்க்கும்போது நல்லா இருக்கீங்களா, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சில விஷயங்கள்ல எப்படி அழகாக ஒரு ஒரு பிரச்சனைக்கு நல்ல வார்த்தையை சொன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிரும். அதே வேற மாதிரியான வார்த்தைகளை சொன்னா அந்த பிரச்சனை இன்னும் பெருசாகும். அப்பெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? அந்த இடம் பொருள் ஏவலை பார்த்து அறிவோடு நாம நல்ல வார்த்தைகளை நம்ம சொல்லி பழகணும். அல்லாஹ் திருமறை குரான்ல இஸ்ரவேலர்களிடம் ஒரு உடன்படிக்கை எடுத்தான். இஸ்ரவேலர்களுக்கு நிறைய போதனைகளை, நிறைய கட்டளைகளை அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் போட்ட ஒரு முக்கியமான கட்டளை என்ன தெரியுமா? அல்லாஹ் எடுத்த உடன்படிக்கை, வகூலு லின்னாசி ஹுஸ்னா, நீங்கள் மக்களிடம் நல்லதையே சொல்ல வேண்டும். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, நீங்கள் மக்களிடம் நல்லதையே நீங்கள் சொல்ல வேண்டும். மக்களிடம் நீங்கள் நல்லதையே சொல்ல வேண்டும். இதுவும் அல்லாஹ் போட்ட ஒரு உத்தரவு.
அப்ப நம்ம மனிதரிடம் பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கணும், பிரயோஜனமான வார்த்தைகளா இருக்கணும், பிற மனிதர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசணும். ஆனா அது மாதிரியான வார்த்தைகள் நம்முடைய வார்த்தைகள் இருக்கிறதா? எத்தனை பேரை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம்? நம்முடைய பேச்சுகள் எப்படி இருக்கிறது? அது நம்மளை பத்தி தெரியாதுன்னா அடுத்தவங்ககிட்ட கேட்கணும். மற்றவங்க எப்படி நடக்கிறாங்க, நம்மளை பத்தி எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம பார்க்கணும் சகோதரர்களே. அல்லாஹ் நல்லடியார்களுடைய ஒரு பண்பாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். வஹுது மினத் தய்யிபி மினல் கௌலி வஹுது இலா சிராத்தில் ஹமீத் வஹுது மினத் ஹுது இலா தய்யிபி மினல் கௌலி. தூய்மையான சொல்லை நோக்கி அவர்கள் வழிகாட்டப்பட்டார்கள். சொர்க்கவாசிகளுடைய பண்பு என்ன? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். சொர்க்கவாசிகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய பண்பு என்ன? வஹுது இலா தய்யிபி மினல் கவுல், நல்ல சொல்லின் பக்கம் அவர்கள் வழிகாட்டப்பட்டார்கள். நல்ல சொல்லின் பக்கம் அவர்கள் வழிகாட்டப்பட்டார்கள். நல்ல சொற்களை நம்ம சொல்லணும். இது சொர்க்கவாசிகள் அந்த மாதிரியான வழிகாட்டல் அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து கிடைத்தது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். எனவே நல்ல வார்த்தைகள் அது ரொம்ப முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு விஷயத்துக்கு நாம உத்தரவாதத்தை கொடுத்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. நம்ம ரெண்டு உத்தரவாதம் கொடுக்கணும். ரெண்டு விஷயத்துக்கு நம்ம உத்தரவாதம், நபி அவர்கள் நமக்கு ஒரு உத்தரவாதம். என்ன உத்தரவாதம்? மை எலுமல்னி மா பைன லஹ்யைஹி வமா பைன ஃபஹ்தைஹி அலுமன் லஹுல் ஜன்னா. யார் இரு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் பாதுகாப்பதாக எனக்கு உத்தரவாதம் தருகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். ஹதீஸை பார்த்தீங்களா? எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்? இரு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளது என்ன? நாக்கு. இந்த ரெண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்குதுல நாக்கு, இதை நம்ம ஒழுங்கா ஃபாலோ பண்ணா, இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளது கற்பு, இதை நாம் ஃபாலோ பண்ணா, பேணி பாதுகாத்தால் நாம சொர்க்கம் போறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பொறுப்புன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ரெண்டு விஷயத்துல சில பேர் கற்பை பேணி பாதுகாப்பார்கள், ஆனா இதை பேணி பாதுகாக்க மாட்டாங்க. இந்த நாக்கு உபச்சாரம் பண்ணிட்டு இருக்கும், கெட்டதை பேசும், தவறுகளை செய்யும், அடுத்தவங்களுடைய உரிமையில விளையாடும், தன்னை பத்தி பெருமை அடிக்கும், ஆணவமாக பேசும். அப்ப இதெல்லாம் நாக்கு செய்யக்கூடிய தவறுகள்.
இந்த ரெண்டும் நம்ம பேணி பாதுகாத்தோம்னா நமக்கு சொர்க்கம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த புலன்களை, நம்முடைய நாவுகளை நாம் பேணி பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அது மாதிரி கற்பு, அதுவும் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கு ஈமான் இல்லாதவர்கள், அரைகுறை ஈமான் உள்ளவர்கள் இந்த கற்பு விஷயத்தை எல்லாம் ஒரு பொருட்டாக அவர்கள் கருதாமல் தொடர்ச்சியாக தவறுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பான சகோதரர்களே, நல்லடியார்கள் யார்? வலம் யுசிர்ரு அலாமா ஃபஅலு வஹும் யாலமூன். அறிந்து கொண்டே தவறில் அவர்கள் தொடர்ச்சியாக இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், நம்ம வழி தவறி இருக்கலாம். ஆனால் நல்லடியார்கள் யார்? அதையெல்லாம் மறந்துவிட்டு, அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சரியான வாழ்க்கையை நோக்கி அவர்கள் திருந்த வேண்டும். கற்புக்கு உதாரணமாக அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஓ மரியம் அபுனத் ஐமரான் அல்லதி அஹ்சனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை பேணி பாதுகாத்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் உங்களுக்கு முன்னுதாரணமாக சொல்லி காட்டுகிறான். ஏன்னா அவங்க கற்புக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மீதுதான் மக்கள் விபச்சார பட்டத்தை சுமத்தினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய அற்புதத்தின் மூலம், தன்னுடைய ஆற்றலின் மூலம் கணவனே இல்லாமல் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான். கணவன் இல்லாமல் குழந்தை பிறக்கிறது. இதை ஊர் மக்கள் பார்க்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? கணவன் இல்லாமல் குழந்தையா, இவள் ஒரு விபச்சாரி என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விபச்சாரி என்று சொன்னார்கள். ஆனா அவங்க விபச்சாரம் பண்ணாங்களா? இல்ல. அல்லாஹ்வுடைய நாட்டத்தால, அல்லாஹ்வுடைய ஆற்றலால அவர்களுக்கு அந்த ஆற்றல் கிடைத்தது. அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வழங்கினான். அதையெல்லாம் அவர்கள் சகித்து கொண்டார்கள். ஊர் மக்கள் பல பேர் விபச்சாரி என்று சொன்னார்கள், பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் என்ன கட்டளை போட்டிருக்கான்? உனக்கு குழந்தை பிறக்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அந்த குழந்தை நபியாக இருக்கும். அந்த குழந்தை நீ விபச்சாரம் செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் பிறந்திருக்கிறது என்பதை தொட்டிலே அந்த குழந்தை பேசும் என்றெல்லாம் ரசூல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான். அதையும் அவர்கள் சகித்து கொண்டார்கள். அல்லாஹ்வுக்காக பல சிரமங்களை, பல துன்பங்களை அவர்கள் எதிர்கொண்டார்கள். இதெல்லாம் என்ன? அவங்களுடைய கற்பொழுக்கம்தான். அந்த கற்பொழுக்கத்தை நாம் பேணக்கூடியவர்களாக இருக்கணும். கற்பொழுக்கம் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, குல்லில் மூமினீன், மூமினான ஆண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், யகுத்து மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்களுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமின்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். கற்பை பேணி பாதுகாக்கணுமா? நம்ம பார்வையை தாழ்த்தணும். பார்வையை தாழ்த்தினா கற்பு பாதுகாப்பா இருக்கும். விபச்சாரம் கற்பு பறிபோறதுக்கு காரணம் என்ன? பார்வைகள் தான். தவறான பார்வைகள் ஒவ்வொரு மனிதனையும் விபச்சாரத்திலே தள்ளுகிறது. அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான்? மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் பார்வையை தாழ்த்தட்டும். நபிசல்லாஸ் அவர்களும் சொன்னார்கள், பாதைக்கு என்று சில கடமைகள் இருக்கிறது, சில உரிமைகள் இருக்கிறது. அந்த கடமைகளை உரிமைகளை நீங்கள் செய்தால் நீங்கள் தெருக்களிலே பாதைகளிலே அமரலாம். அதுல ஒரு உரிமை என்ன? கல்லுல் பசர், நீங்கள் பார்வையை தாழ்த்த வேண்டும், பார்வையை தாழ்த்த வேண்டும். இதெல்லாம் கற்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு முறைகள். அன்பான சகோதரர்களே, இன்றைய தினத்துல நம்முடைய பொருளாதாரம், துனியாவின் மீது நமக்குள்ள ஆசை, கை நம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், இந்த கை மூலம் நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், இவையெல்லாம் ஹலாலான அடிப்படையில் அல்லாஹ் விரும்பக்கூடிய அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்தோம். நம்முடைய நாவின் மூலம் அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் வெறுக்கின்ற வார்த்தைகள் நம்முடைய நாவிலே வந்துவிடக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டோம். கற்பு அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியில் அந்த கற்பை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் விரும்பாத வழியில் நாம் கற்பை செலுத்திவிடக் கூடாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், மூமின்கள் யார்? அவர்கள் தங்களுடைய கற்பை பேணி பாதுகாப்பார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மாமலக்க தைமானுஹும், தங்களுடைய மனைவிமார்களிடம் மட்டும்தான் அவர்கள் இல்லறத்தில் ஈடுபடுவார்கள். ஃபமனிப்தகா வரா தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன், யார் இந்த ஹலாலான வழியை தவிர்த்து வேறு வழியை தேர்வு செய்கிறாரோ அவர்கள் வரம்பு மீறியவர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்பான சகோதரர்களே, இந்த நோன்பு இதற்காகத்தான். எதற்கு? நம்முடைய மனோ இச்சைகளை ஆசைகளை எல்லாம் அடக்குவதற்கு, கட்டுப்படுத்துவதற்காகத்தான். இந்த நோம்பாளிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த நோன்பு அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது கேடயம். நோன்புங்கிறது கேடயம்.
ஏன் நோன்பு கேடயமா இருக்குது? கேடயம் நம்ம எதிராளி நம்மளுடைய தாக்குதலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக நம்ம என்ன செய்வோம்? கேடயத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். நபிசல்லாஸ் சொல்றாங்க, நோன்பு கேடயம். ஏன்னா நோன்பு ஒரு மனுஷன் வைக்க வேண்டிய முறைப்படி வச்சா அவன் மனோ இச்சைகளில் விழமாட்டான், மானக்கேடுகளில் விழமாட்டான். மானக்கேடுகள்ல இருந்து நோன்பு அவனை தடுக்குது, அதனால நோன்பு கேடயம் என்று நபிகளார் சொன்னார்கள். நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் அல்லாஹ் சொல்லுகிறான். எனக்காக அவனுடைய ஆசைகளை அவன் கட்டுப்படுத்தி கொண்டான். நோம்பாளி எனக்காக அவனுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டான். அப்ப அல்லாஹ்வுக்காக நம்முடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி இருக்கிறோமா? நம்முடைய இன்பங்களை அடக்கி இருக்கிறோமா? இது ரொம்ப முக்கியம். நபிகளார் சொன்னார்கள், மல்லம் எதா கவுல சூரி வல்ல அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜா. யார் தீய சொல்லையும் தீய செயலையும் விட்டுவிடவில்லையோ அவர் உண்ணாமல் இருப்பதால் பருகாமல் இருப்பதால் அல்லாஹ்வுக்கு ஒரு தேவையும் இல்லை. அப்ப அல்லாஹ் அதை பார்க்கறது இல்லை. என்ன நீ நோன்பு வச்சிருக்கேங்கிற பாவமான விஷயத்தை விடல, அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான், நம்மிடத்துல விரும்புறான். எனவே நம்ம கவனமாக இருக்க வேண்டும். நோம்பாளி எப்படி இருக்கணும்? இன்னொரு பேணுதலா இருக்கணும். நன்மை விஷயத்துல இன்னும் ஆர்வமா இருக்கணும். தீமை விஷயத்தை விட்டு அதிகமா விலகி இருக்கணும். நீங்க நோன்பு வைக்கக்கூடிய காலகட்டம் வந்து விட்டதா, யாராவது உங்களோடு சண்டைக்கு வந்தால், பிரச்சனைக்கு வந்தால், உங்களை திட்டினால் நீங்க சொல்லிடணும், நான் நோம்பாளி, நான் பாவமான விஷயங்களை ஈடுபட மாட்டேன். ஃபலா எருஃபுஸ் வலா யஸ்ஹப். நோம்பாளி கூச்சலிடக்கூடாது, நோம்பாளி கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. யாராவது உங்களோடு சண்டைக்கு வந்தால் வாய் மூடி மௌனமாகி விடுங்கள், நான் நோம்பாளி என்று சொல்லிவிடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த கண், காது, செவி, புலன் உறுப்புக்கள், நாவு, கை, கால்கள் அனைத்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியில் நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் வெறுக்கின்ற வழியில் நாம் அதை பயன்படுத்தாமல் மறுமையில் வெற்றி அடைவோமாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.